என் பேர் சரண்யா. எங்கள் பையன் பேர் வந்துட்டு லியோனல் தாமஸ். என் கணவர் பேர் அஜய் சில்வஸ்டர். நாங்கள் என்ஜிஜிஓ காலனி துடியலூர் பக்கம் கோயம்புத்தூர்லேருந்து வரோம். இங்கே வந்துட்டு என் பையனுக்கு வந்துட்டு ரெண்டு வயசு நாலு மாதம் ஆகுது. இவருக்கு S M A spinal muscular atrophy type one டிசீஸ்னால் பாதிக்கப்பட்டிருக்காரு. இந்த எஸ்எம்ஏனால இவருக்கு வந்துட்டு மசில்ஸ் எல்லாமே வீக் ஆகும், லங்ஸுக்கு எல்லாமே வீக் ஆகும், ஹெட் கண்ட்ரோல் எதுவுமே இருக்காது. இ- இவருக்கு வந்துட்டு மூச்சு விடுறதுக்குமே பைபாப்புன்ற ஒரு மிஷினில் தான் நைட்டு வச்சுட்ருக்கோம். இவருக்கு இப்போ ஓரல் மெடிசன் ஒன்று கொடுத்துட்ருக்கோம். அது பேர் ரெஸ்டிப்ளாம். அது மார்க்கெட்டில் இப்போ ஆறு லட்சம் ரூபாய் வருது. அஹ் இவனுக்கு ஊசி போட்டால் மட்டும்தான் இதிலிருந்து எல்லாமே அவன் எஸ்எம்ஏ ஃப்ரீயாக லைஃப் வாழ முடியும். இதுக்காக நம்ம ஃபஸ்ட்டே ஒரு ஜோல்ஜென்ஸ்மா அப்படின்ற மருந்துக்காக சொல்லியிருக்கோம். அது பதினாறு கோடி ரூபாய். இப்போ அது எட்டரை கோடிக்கு கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இவனுக்கு இப்போ வந்துட்டு நாங்கள் இன்னொரு ஜீன் தெரப்பி கொடுக்கலான் இருக்கோம். அது ஒன்றரை கோடி ரூபாய் வருது. நாங்கள் இப்போ வரைக்கும் க்ரௌட் ஃபண்ட் பண்ணி தான் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். இனியுமே நான் இப்போ நாங்கள் கலெக்டரேட் ஆஃபீஸில் வந்திருக்கிறதுமே அதுக்காக தான். இந்த ஒன்றரை கோடி ரூபாய் மருந்து எங்களுக்கு எப்படியாச்சும் வாங்கி கொடுங்கன்னு சொல்கிறதுக்காக தான் மனு கொடுக்க வந்திருக்கோம். எல்லாருமே கொஞ்சம் இவனை பார்த்துட்டு ஹெல்ப் பண்ண சொல்லி தான் நாங்கள் கேட்டு எல்லாருக்கிட்டையுமே ஹெல்ப் கேட்டு வந்திருக்கோம். நீங்கள் எல்லாருமே மனசு வச்சா இவனுக்கு ஊசி போட்டுடலாம். இந்த ஊசி ஒரு ஒரு டைம் போடுற ஊசி தான், போட்டுகிட்டே ஒன்றும் இருக்க வேண்டாம். அது மாதிரி இந்த ஊசி போட்டுட்டா அந்த ஆறு லட்ச ரூபா மருந்தும் கொடுக்க வேண்டாம். அது ஒன்றே ஒன்று மட்டும் ஒரு ஊசி போட்டாலுமே டெய்லி ஃபிசியோதெரப்பி எஸ்எம்ஏ குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். அது மட்டும்தான் நம்ம எக்ஸ்ட்ரா கொடுக்குற மாதிரி இருக்கும். அது கொடுத்துட்டோம்னா நம்மள மாதிரியான ஒரு லைஃப் அவனாலே வாழ முடியும்.
உங்களை எப்படி காண்டாக்ட் பண்ணுவாங்க? காண்டாக்ட் பண்ணுவாங்க.
எங்கள் கான்டாக்ட் நம்பர் வந்துட்டு ஆம், இது எல்லா டீட்டெயில்ஸுமே நாங்கள் லியோ ஃபைட்ஸ் எஸ்எம்ஏ அப்படின்ற இன்ஸ்டா பேஜில் கொடுத்துருக்கோம். இவனுக்காக இவ்வளோ நாள் ஹெல்ப் பண்ணவங்க ஹெல்ப் பண்ணவங்க இவனுக்காக வீடியோ போஸ்ட் பண்ணவங்க எல்லா டீட்டெயில்ஸுமே அந்த லியோ ஃபைட்ஸ் எஸ்எம்ஏன்ற இன்ஸ்டா பேஜில் கொடுத்துருக்கோம். ஆஹ் எங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு Ajay Sylvester seven three nine seven five zero four triple seven அப்படின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிவிட்டு, நீங்கள் பேபியை நேரில் பார்க்கணுன்னாலுமே நீங்கள் காண்டாக்ட் பண்ணிவிட்டு வந்து பேபியை பார்த்துட்டு கூட ஹெல்ப் பண்ணுங்கள்.